Hello friends, welcome to our channel. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். Capsicumfry, chapati, dosa, variety rice, sambar சாதம், ரச சாதம், தயிர் சாதம், இது எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி ப்ரௌன் கலர் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் குடமிளகாயை இதோட சேர்த்துடலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். குடமிளகாய் ஒரு முக்கால் பாகம் நல்லா வேகட்டும். குடமிளகாய் நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் இதோட சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வதக்கி விட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். குடமிளகாய் ரொம்ப வேக வேண்டாம், ஓரளவுக்கு வெந்தால் போதும். அப்போ தான் நம்ம கடிச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது இப்படியே ஆஃப் பண்ணி கூட நம்ம சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே நம்ம ஒரு பவுடர் சேர்க்க போகிறோம், அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொட்டுக்கடலையே நல்லா பொடி பண்ணி பவுடர் ஆக்கிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் இதோடு சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டான கேப்சிகம் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், ரச சாதம், இது எல்லாத்துக்குமே இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.